அழகு என்ற ஒரு விஷயத்தை நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஆண்கள் பெண்களுக்கு ஒரு மிக முக்கியமான அதி தேவையுடைய ஒரு விஷயமா வந்து மாறி வருது. இந்த நவநாகரிக உலகத்தில் வந்து அழகுக்கு பெண்கள் எவ்வளவு தூரம் வந்து முக்கியத்துவம் கொடுக்கிறார்களோ அதே அளவு இப்போது ஆண்களும் தங்களுடைய அழகுக்கு அதி முக்கியத்துவத்தை வந்து கொடுத்துட்டே இருக்கிறாங்க. எனவே அந்த அழகு அப்படின்னு சொல்லி வருகிற நேரத்தில் மேக்கப் என்றது ஒரு விஷயம், ஒரு கேட்டகரியாக வந்து இருந்தாலும் கூட தலைமுடியை வந்து அழகுபடுத்துகிற விஷயம் இப்போ உலகத்தில் இந்த நவீன யுகத்தில் அது ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு விஷயமா வந்து மாற்றம் பெற்றுட்டே வருது. எனவே இந்த ட்ரெண்டிங்கான உலகத்தில் வந்து இந்த தலைமுடிக்கு அழகு சேர்க்கின்ற அல்லது கலரிங் பண்ற விஷயங்கள் வந்து அதிகமாக வந்து வந்துட்டே இருக்கு. அது ஒரு பிஸ்னஸ் பர்பஸாக வந்து ஒரு பக்கம் வந்து இருந்தாலும் கூட அதை வந்து இன்னொரு கட்டத்துக்கு வந்து எடுத்து செல்றதுல மிக முக்கியமான பங்கை வகிக்கிறது யார் அப்படின்னு சொன்னா அழகு கலை நிபுணர்கள். எனவே இந்த தலைமுடிக்கு கலரிங் பண்ற நேரத்துல அது என்ன மாதிரியான விஷயங்களை வந்து கொடுக்கும், என்ன மாதிரியான சைடு எஃபெக்டை வந்து கொடுக்கும், அல்லது அதுல புது புது விஷயங்கள் என்ன, அதுல இந்த இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் வந்து ட்ரெண்டிங்காக என்னென்ன விஷயத்தை வந்து பண்ண முடியும், இது ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி அதிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமா வந்து காணப்படுது. எனவே இது சம்பந்தமாக ஒரு அழகு கலை நிபுணரோடு இன்றைய நாளில் நாங்கள் பேச போகிறோம். ஹேர் கலரிங் சம்பந்தமாக நிறைய விஷயங்களை வந்து பகிர்ந்து கொள்ள போறாரு அழகு கலை நிபுணர் கிருஷாந்தினி இன்றைய நாளில் எங்களுடைய கலையகத்துக்கு வந்திருக்கிறாரு. வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்ல சுகமா இருக்கு.
ஓகே, முதலாவதாக இப்போ எல்லாருமே வந்து செய்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், அது ஆண்களாக இருக்கலாம் சரி பெண்களாக இருக்கலாம் சரி, கருப்பு ஒரு கலர் மேலே ஒரு சின்ன ஒரு வெறுப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ எங்களுடைய தலைமுடியே வந்து கருப்பு, நாங்கள் உருவாகும் போது எங்களுடைய தலைமுடி கருப்பாகத்தான் உருவாயிச்சு. ஆனால் அதுக்கப்புறம் வந்து இதை வந்து கலரிங் பண்ணணும், இதை கொஞ்சம் ஆர்டிஃபிஷியலாக வந்து மாற்றணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து யோசிக்கிறாங்க. இந்த மோகம் எதனால் வந்துச்சு?
அதாவது நாங்கள் வந்து கலரிங்னு சொல்லக்குள்ள இப்போ எங்களோட உருவத்துல வந்து மெயினாக வந்து எங்களோட முகத்துல இருக்கு, முகத்தை மாத்துறது வந்து ஹேர் தான். ஹேர் வந்து கட் பண்ணி ஸ்டைல் பண்ணக்குள்ள எங்களோட முகம் வந்து மாறிடும். ஒரு 10 வயசு யங்காக காட்டணும், ஒரு 5 வயசு யங்காக காட்டணும்னு சொன்னால் நாங்கள் வந்து ஹேரை கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் கோம் பண்ணி செய்யக்குள்ளேயே எங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் வந்துடும். இப்போ வந்து என்னன்னு சொன்னால் இப்போ ட்ரெண்டிங்காக வந்து இப்போ ஹேர் கலரிங் வந்திருக்கு. அந்த கட்டோட சேர்த்து கலர் பண்ணுறது. கலர் பண்ணக்குள்ள இது இன்னும் இப்போ எல்லாருமே புதுமைக்கு விரும்புகிறாங்க, நவநாகரிகத்துக்கு எல்லாருமே விரும்பி இருக்காங்க. அப்போ ஒவ்வொன்றையும் பார்த்து அதை மாதிரி செய்யணும், அந்த மாதிரி செஞ்சு வரணும்னு சொல்லி ஹேர் கலரிங்கை வந்து அதில் தான் இப்படி ஒரு மோகம் வந்து வந்து எல்லாரும் பெரியவங்கலேருந்து எல்லாரும் பண்ண தொடங்கிட்டாங்க. நிறைய பேர் வித்தியாசமாக யங் கேர்ள்ஸ் எல்லாம் நிறைய விஷயங்கள் நிறைய வித்தியாச வித்தியாசமாக பண்ண பழகிட்டாங்க. இப்போ இன்னுமே மாறிக்கொண்டே இருக்குது இந்த நவநாகரிக கலரிங்னு சொல்றது.
இப்போ பொதுவாக வந்து இந்த கலரிங் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் ஒரு சலூன் வந்து வச்சுருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய சலூனுக்கு வந்து ஈவன் ஆண்களாக இருக்கலாம் சரி பெண்களாக இருக்கலாம் வருவாங்க, எங்களுடைய தலைமுடியை வந்து கலரிங் பண்ண வேணும் அப்படின்னு சொல்லி. இப்போ கலரிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க அப்படின்னு சொன்னால் எதனுடைய அடிப்படையில் வந்து கேட்குறாங்க? எங்கேயோ ஒரு இடத்துல வந்து இன்ஸ்பயர் ஆகியிருப்பாங்க. யார் ஒருத்தங்க, உதாரணத்துக்கு வந்து ஒரு ஆக்டர் இப்படி வந்து பண்ணியிருக்கிறாங்க, ஒரு செலிப்ரிட்டி இப்படி வந்து பண்ணியிருக்கிறாங்க, ஏதோ ஒரு இடத்துல அவங்க இன்ஸ்பயர் ஆகி தான் வர்றாங்க. ஸோ அப்போ இந்த இன்ஸ்பயர் ஆகிற விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அவங்க இப்படி கலர் பண்ணியிருக்கிறாங்க, எனக்கு இதே மாதிரி என்னுடைய முடியை வந்து கலர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது 100% அதனுடைய ரிசல்ட்டை உங்களால் வந்து கொடுக்க முடியுமா?
அதாவது நிச்சயம் வந்து 100% கொடுக்க முடியாது. ஒரு 80% எங்களால் கொடுக்க முடியும். என்னன்னு சொன்னால் அவங்க வந்து இப்போ வந்து கலரிங்னு சொல்லக்குள்ள வந்து கலரிங் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிராண்ட்ஸ் அந்த மாதிரி ஒவ்வொன்று இருக்குது. இப்போ ஒவ்வொரு இடத்துல பாவிக்கிறது இன்னொரு இடத்துல பாவிக்க மாட்டாங்க. அப்போ அக்யூரேட்டாக எங்களுக்கு அதே கலரை எங்களால் கொடுக்க முடியாது. சிமிலர் டு that colour, அந்த அதுக்கு போகிற மாதிரி ஒரு கலரை எங்களால் கொடுக்க முடியும். அதே கலர் கொடுக்குறோன்னா நீ அதோட பிராண்ட், அதோட கலர் நம்பர்ஸ் எல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ கலரிங்னு சொல்லக்குள்ளேயே வந்து கலர்னா என்னன்னு முதல்ல நாங்கள் பார்க்கணும். கலருன்னுக்குள்ளே இப்போ எங்களுக்கு வந்து மெயின் கலர்ஸ் இருக்குது. இப்போ எங்கள் சூரிய கதிர்கள் நாங்கள் ரெயின்போ கலர்ஸ் இருக்குது தானே, அதில் மெயின் கலர்ஸ் 3 இருக்குது. அதாவது ப்ளூ, ரெட், yellow. இந்த 3 கலரை வச்சு தான், இந்த கலரை வச்சு தான் ப்ராடக்ட்ஸ் உருவாகிருக்கு. அதில் வந்து செகண்டரி கலர்ஸ் இருக்குது. இது ஒவ்வொரு ஒவ்வொரு கலர் நாங்கள் இந்த சின்ன பிள்ளையில கலரிங் விளையாடுவோம். ஒரு கலரோட இன்னொரு கலர் மிக்ஸ் பண்ணால் என்ன கலர் வரும், அதே தியரி தான் இங்கேயும் அதே மாதிரி தான். ஒவ்வொரு ஒரு மெயின் கலர்ஸோட மற்ற கலர் மிக்ஸ் பண்ணக்குள்ள செகண்டரி கலர்ஸ் ரெண்டாவது கலர் வரும். அதை வச்சு இன்னும் நிறைய கலர்ஸ்கள் உருவாக்குறது. இதுதான் பேசிக் கலர்டது. அப்போ அந்த மாதிரி ஒவ்வொரு கம்பெனிஸ் வந்து கலரிங்கை உருவாக்கக்குள்ள எங்களுக்கு சின்ன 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 டிஃப்ரென்ஸ் வரும். ஒரு கலர் வந்து ஒவ்வொரு கம்பெனி ஒரு ப்ளூவை கூட போட்டிருக்கும், ஒரு ரெட்டை வந்து குறைச்சி போட்டிருக்கும். அப்போ சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் தான், மைல்ட் டிஃப்ரென்ஸ் தான் வரும். அப்போ அந்தந்த கம்பெனி ப்ராடக்ட்ஸை நாங்கள் யூஸ் பண்ணும்போது அக்யூரேட்டாக அந்த செலிப்ரிட்டியோ யாரோ உருவாக்குன ஒரு ஃபோட்டோ பிக்சரை பற்றி பார்க்கக்குள்ள எங்களுக்கு அதே கலரை கொடுக்க முடியாது. இன்னொன்று வந்து அந்த பிக்சர் வந்து எடிட் பண்ணியிருக்கலாம். எடிட் பண்ணி இப்போ எல்லாமே எடிட்டிங், சோஷியல் மீடியா, அது ஃபோன்லலாம் எடிட்டிங் இருக்குது. அப்போ எங்களோட கலரை மட்டும் பிரைட் பண்ணி காட்டுறதுக்கு லைட்டை ஃபோக்கஸ் பண்ணியிருப்பாங்க, இல்லை எடிட் பண்ணியிருப்பாங்க. அப்போ அதனால எங்களுக்கு அக்யூரேட்டாக அந்த கலரை கொடுக்க முடியாது. அதுக்கு சிமிலரான கலரை எங்களால் கொடுக்க முடியும். அதே மாதிரி அவங்களுக்கு வந்து நாங்கள் சூட் பண்ணுற மாதிரி கலர் கொடுக்கணும். இப்போ சிலவங்க கொண்டு வர ஃபோட்டோஸில் இருக்க கலர் அவங்களுக்கு உண்மையிலே சூட் பண்ணாது. இப்போ டார்க் ஸ்கின்னுக்குள்ளே எங்களுக்கு வந்து ரொம்ப ரெட்டிஷ் அந்த மாதிரி கலர் எங்களுக்கு கொடுக்க முடியாது. அப்போ அவங்களுக்கு வந்து அவங்களோட கன்சல்ட் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி, இல்லை இதுலேருந்து இன்னும் கொஞ்சம் குறைப்போம், இப்படி செய்வோம் அப்படி செய்வோம்னு சொல்லி நாங்கள் அவங்கள வந்து ஹேண்டில் பண்ணி ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி ரெண்டு பேரும் ஒத்து போயிட்டு அந்த கலரிங்கை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம், செய்யலாம், அந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம்.
இப்போ உங்களுடைய சலூனுக்கு ஒருத்தர் வர்றாரு அப்படின்னு சொன்னால் அவர் வந்து ஹேர் கலர் பண்ணணும்னு சொல்லி ஆசைப்படுறாரு. எந்த மாதிரியான கலர்ஸை வந்து அவர் சூஸ் பண்ணணும்? சில வேளை வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி அவருடைய ஃபேஸுக்கு ஏற்ற மாதிரியோ அல்லது வேறு அவருடைய தோற்றத்துக்கு ஏற்ற மாதிரியோ கலர்ஸை வந்து சூஸ் பண்ணும்போது அவரை இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து காட்டக்கூடியதாக வந்து இருக்கும். அப்போது அப்படி இருக்கும்போது அவர் எந்த மாதிரியான கலர்ஸை வந்து சூஸ் பண்ணினா இன்னும் பெட்டராக வந்து இருப்பாங்க?
அதாவது இப்படித்தான் நாங்கள் முதல்ல எங்களோட ப்ரொஃபஷனை பார்க்கணும். இப்போ வந்து இப்போ ஒரு டாக்டர்ஸாக இருக்கட்டும், உதாரணத்துக்கு ஒரு டாக்டர் எடுத்துக்கொண்டோன்னா அவங்க வந்து அப்படி கலர்லாம் அந்த மாதிரி செய்துட்டு போக இயலாது. ஒரு நல்ல ப்ராமினெண்ட்டாக தெரிகிற கலரை செய்துட்டு போக முடியாது. ஒரு டீச்சர் அந்த மாதிரி ஒவ்வொரு ஃபீல்டில் இருக்கிறவங்க அவங்களோட ப்ரொஃபஷனை பார்த்து தான் கலர் சூஸ் பண்ணுவாங்க. ஒரு சிலர் வந்து இப்படி எனக்கு நல்ல பிரைட்டாக கலர் தாங்கன்னு சொன்னால், ஆனால் முதல்ல நாங்கள் அவங்களுக்கு அவங்களோட ப்ரொஃபஷனை கேட்போம். அவங்களுக்கு வந்து சூட் ஆகுதான்னு முதல்ல பார்க்கணும். என்னென்னு சொன்னால் அவங்க வந்து அவங்களோட ஸ்கின் டோனை பார்க்கணும். முதல்ல ஸ்கின் டோனை பார்த்து அதுக்கேற்றபடி தான் கலர் சூஸ் பண்ணணும். அப்போ நாங்கள் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணோம், நீங்கள் என்ன கன்சல்ட் பண்ணக்குள்ள இதெல்லாம் நாங்கள் தெரிஞ்சுக்கொள்வோம். நீங்கள் என்ன மாதிரியான வேலை செய்கிறீங்க, உங்களுக்கு வந்து எப்படி அதை வந்து மெயின்டைன் பண்ணணும். அவங்க கலர் பண்ணுனா சும்மா அப்படி போட இல்லை, அதை மெயின்டைன் பண்ணணும். அவங்க மெயின்டைன் பண்ணுவாங்களா என்ன கேட்கணும். அவங்க மெயின்டைன் பண்ணலைன்னு சொன்னால் கலர் வந்து வாஷ் ஆயிரும். வாஷ் ஆகணும்னு வந்து கம்ப்ளைண்ட் எங்களுக்கு தான் சொல்லுவாங்க. அப்போ அதெல்லாம் நாங்கள் கன்சல்டேஷனில் அவங்களோட டிஸ்கஸ் பண்ணி எல்லாம் ஒத்து போனதுக்கு பிறகு நாங்கள் அவங்களுக்கு ஓகே இந்த கலரை நாங்கள் நீங்கள் சூஸ் பண்ணது சரி அப்படின்னு சொல்லி நாங்கள் அந்த கலரை அதுக்கு பிறகு தான் நாங்கள் அப்ளிகேஷனுக்கே செய்ய போகணும்.
இப்போ ஒருத்தருக்கு வந்து ஹேர் கலர் பண்ணுற நேரத்தில் எவ்வளோ நேரம் வந்து எடுக்கும், அதில் என்னென்ன டைப்ஸ் எல்லாம் இருக்குது ஹேர் கலரில்?
ஹேர் கலரிங் வந்து ஒரு பெரிய ஹியூஜ் மார்க்கெட் ஒன்று இது. அதாவது நிறைய கம்பெனிஸ் நிறைய, ஏன்னா இப்போ ட்ரெண்ட் போகிறனால நிறைய பேர் கொண்டு வந்துட்டாங்க. அதே மாதிரி டைப்ஸ்ன்னு சொல்லக்குள்ள பெர்மனன்ட் கலர்ஸ் இருக்குது, டெம்ப்ரரி கலர்ஸ் இருக்குது. அதாவது நாங்கள் இப்போ ஒரு அவசரமாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகக்குள்ள எங்களுக்கு ஒரு ஹேர் கலர் தேவைன்னு சொன்னால் டக்குன்னு அந்த கலர் ஸ்ப்ரேஸ் இருக்குது. இப்போ அதை அடிச்சுட்டு போனோம்னா வந்து வாஷ் பண்ணோம்னா அந்த கலர் போயிடும். பிறகு கொஞ்ச நாளைக்கு வச்சிருக்கிற மாதிரி செமி பெர்மனன்ட் இருக்குது, பெர்மனன்ட் கலர்ஸ் இருக்குது. பெர்மனன்ட் கலர்ஸ் தான் நாங்கள் சொல்கிறது வந்து பெர்மனன்ட் கலர்ஸ் தான் நல்லன்னு சொல்லி என்னன்னு சொன்னால் அது வந்து எங்களோட ஹேரை வந்து அந்த கியூட்டிக்கல்னு சொல்கிற மேல் லேயரை ஓப்பன் பண்ணி உள்ளே போயிட்டு அந்த எங்களோட நேச்சுரல் கலரோட சேர்ந்து அந்த நாங்கள் போட்ட கலர் எங்களுக்கு வரும். இப்போ அந்த மாதிரி கலர்ஸ் தான் உண்மையிலேயே சேஃப்னு சொல்கிறது. ஆனால் அமோனியா மிக்ஸ் பண்ணி தான் அந்த கலர்ஸ் இருக்குது. எங்களோட கலரோட சேர்ந்து கலர் கொடுக்கும். அப்போ ஒரு நேச்சுரல் லுக் கொடுக்கும், ஆர்டிஃபிஷியல் லுக் கொடுக்காது. இப்போ நீங்கள் சிலவங்களை பார்த்துருப்பீங்க ரொம்ப ஆர்டிஃபிஷியல் லுக் கொடுக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இது நேச்சுரலாக எங்களோட ஹேரோட சேர்ந்து அந்த அழகாக சில்கியாக நல்லா இருக்கும். ஆனால் அதை நீங்கள் கட்டாயம் மெயின்டைன் பண்ணணும்.
எந்த மாதிரியான ப்ரொஃபஷனலில் இருக்கிறவங்க இந்த ஹேர் கலரை வந்து ஹேர் கலர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதிகமாக வந்து விரும்புகிறாங்க?
அதாவது மாடல்ஸ் அந்த மாதிரி இப்போ வந்து அந்த மாதிரி ப்ரொஃபஷன் இல்லை, எல்லாருமே விருப்பப்படுறாங்க ஹேர் கலர் பண்ண. ஈவன் சின்ன பிள்ளைகள் கூட இப்போ நாங்கள் பார்க்கல ஒரு ட்ரெஸ்ஸிங்கோ இதுக்கோ போகக்குள்ள அந்த பிள்ளைகளுக்கு ஒரு ஹேர் டூ பண்ணக்குள்ள கூட அவங்க கேட்குறாங்க ஒரு ஸ்ப்ரே பண்ணி கலர். சின்னவங்க 5-6 வயசு பிள்ளைகள் கூட ஹேர் கலரிங் கேட்குறாங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு நவீன யுகத்தில் நாங்கள் இருக்கிறோம். அந்த மாதிரி இந்த வேர்ல்டு போய்கிட்டு இருக்கு. அப்போ ஃபாரின்லலாம் ஸ்கூலிங் போகிறவங்க செய்கிறாங்க, இங்கே தான் கொஞ்சம் கட்டுப்பாடாக இருக்கிறாங்க. ஆனாலும் அவங்க வந்து டெம்ப்ரரி கலர்ஸ் அந்த மாதிரி அவங்க விருப்பப்படுறாங்க. வந்து இப்போ வந்து யாரும் செய்யணும்னு இல்லை, எல்லாரும் செய்கிறாங்க. ஆனால் கூட வந்து மாடல்ஸ் அவங்க வந்து ஷூட்டுக்கு மாடல்ஸ் வந்து ஹேர் கலரை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஆக்ட்ரஸ் அந்த மாதிரி ஆட்கள் வந்து ஒரே இதில் இருக்கிற போர் அடிக்கும். அதுதான் நீங்கள் சொன்ன மாதிரி கருப்பு இருந்தால் போர். அதனால இப்போ எல்லாருமே கலருக்கு மாற தொடங்கிட்டாங்க.
இப்போ இதில் இந்த ஹேர் கலரில் ஒரு மிக முக்கியமான ஒரு பங்கு வகிக்கிறது எது அப்படின்னு சொன்னால் அதனுடைய தயாரிப்பு நிறுவனங்கள். ஒவ்வொரு ஹேர் கலருக்கும் வந்து அவங்க கொடுக்குற அந்த ப்ராடக்ட்ஸ் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மார்க்கெட்டிங்கை வந்து கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கு. எனவே அதில் வந்து ஒரு மிகப்பெரிய காம்படிஷன் வந்து இருக்கு. இப்படி வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து வரும்போது ஒரு அழகுக்கலை நிபுணராக வந்து நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஸ், ஒரு குழப்பம் வந்து இருக்கும். எந்த ப்ராடக்ட்ஸை வந்து தெரிவு செய்கிறது? சில நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா ப்ராடக்ட்ஸும் வந்து ஒரே மாதிரி வந்து இருக்கும். ஸோ கிளைண்ட்டுக்கு இதை வந்து நாங்கள் சஜஸ்ட் பண்ணலாமா, அல்லது இந்த ப்ராடக்ட்ஸை வந்து கொடுத்தா கிளைண்ட் அதை ஏற்றுக்கொள்வாரா இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு குழப்பம் வந்து காணப்படும். நீங்கள் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இது ஒரு பெரிய மார்க்கெட்டாக வந்து இருக்குது. ஏன்னு சொன்னால் நிறைய தெரிவுகள் நம்மளுடைய கண் முன்னே வந்து இருக்கிறதால நம்மளால் சூஸ் பண்ண முடியாது. ஸோ அந்த நேரத்தில் வந்து ஒரு கிளைண்டையும் அவங்களையும் திருப்திப்படுத்தணும், உங்களோட பிஸ்னஸும் ஒரு பக்கத்தில் வந்து சரியாக வந்து போகணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை எப்படி பேலன்ஸ் பண்ணுவீங்க?
அதாவது இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி மார்க்கெட்டில் நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது. அப்போ நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து இப்போ எப்படியுமே ஒரு ஹேர் ட்ரெஸ்ஸர் பியூட்டிஷியனாக இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து நீங்கள் ஹேர் வந்து அந்த ப்ராடக்ட் வந்து இன்ட்ரடியூஸ் ஆகுறதுக்கு அவங்க எங்களையே அப்ரோச் பண்ணுவாங்க. இப்போ ஒரு கம்பெனி ஒரு புதுசாக லான்ச் பண்ணுதுன்னு சொன்னால் கட்டாயம் ஹேர் ட்ரெஸ்ஸிங் செய்கிறவங்க பியூட்டிஷியன்ஸை இது பண்ணுவாங்க. என்னன்னா பண்ணி அவங்க சொல்லுவாங்க, இதில் இப்படி இப்படி செஞ்சால் இப்படி இப்படி வரும், இந்த மாதிரி கலர்ஸ் இருக்குது, அந்த மாதிரி முதல்ல எங்களுக்கு ஒரு நாலேஜ் கொடுப்பாங்க. லைக் எ ஒர்க் ஷாப் நாலேஜ் ஒன்று கொடுப்பாங்க எங்களுக்கு. அப்போ அந்த நாலேஜை வச்சு தான் நாங்களும் செய்யணும். அதே மாதிரி நாங்கள் அதை வச்சு தேடணும், அதில் நாங்கள் இன்க்ரீடியன்ட்ஸ் என்ன இருக்குது அப்படின்னு தேடணும். இப்போ இந்த பெர்மனன்ட் கலர்ஸ்னாலுமே நிறைய விஷயங்கள் இருக்குது, டைஸ் இருக்குது, அதே மாதிரி கலர்ஸும் இருக்குது. அந்த விஷயங்களை நாங்கள் பார்த்துட்டு நாங்கள் கலர்ஸை வந்து சூஸ் பண்ணணும். இப்போ டைனா என்ன, கலர்னா என்னன்னு நம்மளுக்கு முதல்ல நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். நம்ம தெரிஞ்சு கொண்டு அந்த மாதிரி சூஸ் பண்ணக்குள்ள எங்களுக்கு வந்து சரியான ப்ராடக்ட் எடுத்து சரியான முறையில் செய்கிறதுக்கு அது வந்து வழிவகுக்கும்.
இப்போ நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், தலைமுடி நரைக்க ஆரம்பிச்சு அப்படின்னு சொன்னால் எப்படியும் டை அடிக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் யோசிப்பாங்க. அந்த நரைமுடியை வந்து மறக்க வைக்கணும். அது வந்து ஒரு நிறைய பேருக்கு பெர்மனண்டான ஒரு சொல்யூஷனை வந்து கொடுக்காது. இந்த ஹேர் டைக்கும் ஹேர் கலருக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது?
அதாவது இப்போ இயற்கைன்னு ஒன்று இருக்குது, அதை நாங்கள் மாற்ற முடியாது. இப்போ கடவுள் வந்து இயற்கையாக சில விஷயங்களை படைச்சிருக்காரு, அதுக்கு எதிர்மாறா நாங்கள் எதுவுமே செய்ய முடியாது. அதே மாதிரி ஒன்று தான் இந்த நரைச்ச முடி. அதாவது ஏஜ் ஒன்று போகக்குள்ள கட்டாயம் நரைக்கும். இப்போ வந்து சின்ன பிள்ளைகளுக்குமே நரைக்குது. அந்த ஏஜ் போகக்குள்ள, அதாவது நாங்கள் சொல்றது எங்களுக்கு கலர் கொடுக்குற அந்த மெலனின் அளவு குறையக்குள்ள நரைச்ச முடி வரும். இன்னொன்று நாங்கள் சொல்லுவாங்க எல்லாருமே அந்த பாட்டி காலத்துல சரி சொல்லுவாங்க, அந்த ஒரு முடியை பிடுங்குனீங்கன்னா கட்டாயம் இன்னொரு வெள்ளை முடி வரணும். அதெல்லாம் உண்மையிலே இல்லை.
ஆமாம், அது ஒரு தவறான விஷயம் அது.
அது வந்து உண்மையிலே இல்லை. அதாவது எங்களோட மெலனின் அளவு குறையும் போது நாங்கள் வந்து அந்த ஒரு பக்கம் நரைக்கக்குள்ள சிலவங்களுக்கு வந்து ஒரு சைடு மட்டும் டக் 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 டக்குன்னு நரைச்சிட்டு வந்துடும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு உள்ளுக்கெல்லாம் நரைக்கும், முன்னுக்கு நரைக்கும், சிலவங்களுக்கு இந்த ஹேர் லைன் மட்டும் நரைச்சிரும். அந்த மாதிரி இருக்குது. அது உண்மையிலேயே அந்த புடுங்குறதாலேயோ இல்லை ஹேர் கலர் டை பண்ணுறதுனாலையோ இல்லை, அது வந்து நேச்சுரலாக இருக்குது. அதே மாதிரி நல்லது ஒன்று கேட்டிங்க என்னென்னு சொன்னால் ஹேர் டையும் கலரும் டிஃப்ரென்ஸ்.
இப்போ நாங்கள் நார்மலாகவே எல்லாருமே யூஸ் பண்ணுறது இந்த நரைச்சிருச்சு டை அடிக்கலாமா டை அடிக்கலாமா தான் கேட்பாங்க. கலருக்குமே ஈவன் டை அடிக்கலாமான்னு தான் கேட்பாங்க. அதாவது ஃபேஷன் கலர்ஸ், நாங்கள் ஒரு மெரூன் கலர் அந்த மாதிரி போடுறதுக்கு அவங்க டைன்னு தான் கேட்பாங்க. முதல்ல தெரிஞ்சுக்கணும் நாங்கள் டை என்ன கலர் என்னன்னு சொல்லி. டைன்னு சொல்கிறது கம்பவுண்ட் டைஸ், அதாவது ஹேனா. இப்போ நீங்கள் ஹேனான்னு சொல்லக்குள்ள நாங்கள் வந்து நீங்கள் ஹெனான்றது ஒரு மருதாணி. இப்போ மருதாணி என்ன கலரில் வச்சா வரும்? நாங்கள்லாம் வைப்போம் ஒரு மெரூன் கலரில் தான் வரும். ஆனால் டை அடிக்கக்குள்ள எப்படி வருது? அது பிளாக்காக தான் வருது. அது ஏன் அப்படி வருதுன்னா, அப்போ நீங்கள் மருதாணியை போட்டால் பிளாக் ரெட்டாக தானே வரும், ஏன் பிளாக்காக வருது? அதுக்கு கம்பவுண்ட் டை சேர்த்துருப்பாங்க, அதுக்கு சில கெமிக்கல்ஸ் சேர்த்தனால தான் அது வருது. அதனால யாருமே அது வந்து நேச்சுரல்னு மட்டும் யாருமே நினைக்கக்கூடாது. அதுவும் ஒரு டை தான், அது கம்பவுண்ட் டைஸ். அதே மாதிரி நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது, நிறைய பிராண்டுகள் இருக்குது. அப்போ அந்த டை போடக்குள்ள என்ன நடக்கும்னா, முடியில மேலே வந்து அந்த டை வந்து கோட் பண்ணும். அதாவது மேலேயே படிஞ்சு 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 தான் எங்களுக்கு கலர் தரும். ஆனால் கலர் அப்படி இல்லை, எங்களோட கியூட்டிக்கலை ஓப்பன் பண்ணி உள்ளுக்கு போய் நேச்சுரல் கலரோட சேர்ந்து தான் எங்களுக்கு கலர் தரும். இது ரெண்டும் தான் வித்தியாசம். இதை நாங்கள் புரிஞ்சு கொண்டோம்னு சொன்னால் எங்களுக்கு என்ன விஷயம் நடக்குதுன்னு தெரியும். அது முதல் இது. அதுக்கு பிறகு நீங்கள் நேச்சுரல் கலர் இந்த அதாவது பெர்மனன்ட் கலர் செய்யும் போது கட்டாயம் டெஸ்ட் பண்ணி தான் செய்யணும். ஏன்னு சொன்னால் அதில் வந்து அமோனியம் இருக்குது. இப்போ நீங்கள் கேட்கலாம் இது நல்லமா அது நல்லமான்னு, ரெண்டுமே கெமிக்கல்ஸ் தான், இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் வந்து செய்கிறத ஒழுங்காக செய்யக்குள்ள சேஃபாக செய்யக்குள்ள எங்களுக்கு வந்து அதோட ரிசல்ட்ஸ் நல்லாயிருக்கும். கட்டாயம் நீங்கள் வந்து பெர்மனன்ட் கலர் செய்யும் போது நீங்கள் பேட்ச் டெஸ்ட் செய்யணும், அதாவது அலர்ஜி டெஸ்ட் செய்யணும். சிலவங்களுக்கு ஒத்து போகாது. அப்படியானவங்களுக்கு நீங்கள் வந்து கம்பவுண்ட் டைஸ், நீங்கள் நேச்சுரல், அதாவது நாங்கள் சிலர் வந்து இந்த அவரி பொடின்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் வந்து நேச்சுரலான பவுடர்ஸ், அந்த பவுடர் சேர்த்து அந்த மாதிரி செய்வாங்க, ஹேர் பேக் மாதிரி போட்டுக்கொள்வாங்க. அப்படியே அலர்ஜி ஆனவங்களும் செய்யலாம். ஹெனா டை யூஸ் பண்ணலாம். ஆனால் வந்து அது ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் இதுதான். ஹெனா டை நீங்கள் யூஸ் பண்ணக்குள்ள அது கம்பவுண்ட் டைஸ், அதை வந்து சரியான குவாலிட்டியானதுகளை பார்த்து வாங்குங்க. அதே மாதிரி அவங்களுக்கு கட்டாயம் ஹெனா யூஸ் பண்ணக்குள்ள எங்களுக்கு வந்து கண்ணெல்லாம் பாதிக்கப்படும், இந்த மாதிரி பச்சஸ் எல்லாம் வரும் உங்களுக்கு கட்டாயம் வரும், ஒரு தொடர்ந்து கொஞ்ச நாள் யூஸ் பண்ணிட்டு போகக்குள்ள. ஆனால் பெர்மனன்ட் டைஸ் யூஸ் பண்ணக்குள்ள நல்லா இருக்கும். அதுவும் ஒரு சில வருஷங்களுக்கு பிறகு எங்களுக்கு அலர்ஜியாக சான்ஸ் இருக்குது. அதனால ஒவ்வொரு சிட்டிங் வரக்குள்ளேயும் நீங்கள் வந்து கட்டாயம் அலர்ஜி டெஸ்ட் பண்ணணும். ஏன்னு சொன்னால் நாங்கள் வந்து டை அதை கிரே ஹேர் நீங்கள் சொன்ன மாதிரி நரைச்ச முடி பண்ணுறக்குள்ள எங்களோட ரூட்டை டச் பண்ணுறோம், எங்களோட ஸ்கல்ப்பை டச் பண்ணுறோம். அப்போ அலர்ஜி கட்டாயம் வரும். ஆனால் ஹைலைட்ஸ் நாங்கள் பண்ணுவோம், ஃபேஷன் கலர்னு சொல்கிறோமே, அது பண்ணக்குள்ள நாங்கள் ரூட் டச் பண்ண மாட்டோம். அது வந்து எல்லாருக்குமே நார்மலாக செய்யலாம்.
இப்போ நிறைய பேர் வந்து எதிர்பார்க்குற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த ஹேர் கலரில் வந்து ட்ரெண்டிங்கில் என்ன கலர்ஸ் இருக்குது அதைத்தான் எல்லாருமே வந்து விரும்புவாங்க. ஒரு ஆணாக இருக்கலாம், ஒரு பெண்ணாக இருக்கலாம், ஒரு சலூனுக்கு போனால் கூட அவங்க ட்ரெண்டிங்கில் என்ன கலர்ஸ் இருக்குது, இப்போ இன்டர்நெட்டில் கூட அதை சர்ச் பண்ணுவாங்க, இந்த கலர்ஸ் வந்து நான் அப்ளை பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி. இப்போ உங்ககிட்ட கேட்குற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், ஹேர் கலர் வந்து பண்ணும்போது ட்ரெண்டிங்கில் இருக்கிற கலர்ஸ்ன்னு எப்படி நாங்கள் சூஸ் பண்ணுறது?
அதாவது நாளுக்கு நாள், அதாவது ஒரு சில சில டைமுக்கு டைம் கலர்ஸ் சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு. இப்போ முதல்ல வந்து கொஞ்சம் எல்லாருமே வந்து ஃபர்ஸ்ட்டாக இன்ட்ரடியூஸ் ஆகும். இப்போ ஒரு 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 கேர்ள் வந்து முத முத ஒரு கலர் பண்ணுறான்னு சொன்னால் ஃபர்ஸ்ட்டாகவே லைட் கலர்ஸ் எடுக்க மாட்டாங்க. அதாவது ரொம்ப தெரிகிற கலர் எடுக்க மாட்டாங்க, ஒரு டார்க் டோன் தான் எடுப்பாங்க. மெதுவாக இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க தண்ட ஹேருக்கு கலரை. ஏன்னா வீட்டில் பேரண்ட்ஸ் எல்லாம் எல்லாரும் அதை ஏற்றுக்கொள்ளணுன்றதுக்காண்டி. அதுக்கு பிறகு தான் கொஞ்சம் கொஞ்சமாக கலர்ஸை கூட்டுவாங்க. இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க கலர்ஸ் வந்து காப்பர் ஷேட், அதாவது நல்ல காப்பர் தெரியும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு ஒரு ஹனி மாதிரி ஒரு கலர், காப்பர் கலர், அது வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குது. இப்போ இதுக்கு முதல் இருந்துச்சு வந்து சில்வர் கலர்ஸ், அந்த ஒயிட்டாக இருக்கும் அந்த மாதிரி கலர்ஸ் இருந்துச்சு. அது வந்து கட்டாயம் வந்து நாங்கள் வந்து ஒரு ஒரு சில விஷயம் செஞ்சு தான் அந்த கலர்ஸை எடுக்க வேணும். அதாவது நான் சொல்கிறது ப்ளீச்சிங். அந்த ப்ளீச்சிங் செஞ்சால் தான் அந்த கலர் எங்களால் எடுக்க முடியும். இப்போ ப்ளீச்சிங்கும் வந்து எல்லாரும் சொல்கிறது வந்து அது வந்து சேஃப் இல்லை, ஹேர் டேமேஜ் பண்ணும் அந்த மாதிரி சொல்கிறாங்க. கட்டாயம் டேமேஜ் பண்ணும், ஆனால் ப்ராப்பராக செய்யணும் நீங்கள். அதாவது மெதுவாக அதாவது நாங்கள் சொல்கிற அந்த அதுக்கு போகிற கெமிக்கல்ஸில் அளவு வந்து குறைவான இது அதாவது சொல்லுவேன், என்ன சொல்கிறது, சக்தி அந்த இப்போ டக்குன்னு குயிக்காக வர மாதிரி இதை போடாமல் கொஞ்சம் ஸ்லோ ப்ரோசஸ் ஆகிற கெமிக்கல் போட்டு செய்யக்குள்ள வந்து சேஃபாக நீங்கள் செய்யலாம். அந்த ப்ளீச்சையுமே சேஃபாக செஞ்சு அதுக்கு மேலே கலர் பண்ணி அதுக்கு மேலே நீங்கள் ஒழுங்கான ப்ராப்பராக செய்யணும். அதுக்கு நாங்கள் ஒழுங்காக படிச்சிருக்கணும். முதல்ல நாங்கள் ப்ளீச் பண்ணுறது இப்போ நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளம் அதுதான். சொல்லுவாங்க, ஐயோ நாங்கள் ப்ளீச் பண்ணவே இல்லையே இந்த கலருக்கு அப்படின்வாங்க. ஆனால் சில கலர்ஸ் வந்து கட்டாயம் ப்ளீச் பண்ணி தான் எடுக்கணும். அப்போ உண்மையை சொல்லுங்க, இல்லை ப்ளீச் பண்ணாதான் இந்த கலர் வரணும். ஏன்னா ஒவ்வொரு ஹேர்ட கலர் ஒவ்வொரு மாதிரி. சிலவங்களுக்கு வந்து நல்ல டார்க் பிளாக்காக இருக்கும், அவங்களுக்கெல்லாம் கலர் பண்ணக்குள்ள கஷ்டம், கட்டாயம் ப்ளீச் பண்ணி தான் பண்ணணும். சிலவங்களுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு சிலருக்கு இந்த செம்பட்டை கலர் மாதிரி இருக்கும், ஒரு சிலருக்கு கொஞ்சம் லைட் ப்ரௌனாக இருக்கும், அவங்களுக்கெல்லாம் டிரெக்டாக நாங்கள் போகலாம். ஒரு சிலருக்கு வந்து கட்டாயம் நாங்கள் வந்து ரொம்ப திக் அந்த மாதிரி இருக்கக்குள்ள வந்து இந்த கெமிக்கல் உள்ளுக்கு விடாது. அப்போ நாங்கள் வந்து ப்ளீச் கொஞ்சம் பண்ணி தான் பண்ணணும். சேஃபாக எதையும் செய்யக்குள்ள எங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் இப்போ கேட்டால் வந்து ட்ரெண்டிங்கில் இருக்க கலர் வந்து காப்பர் ஷேட்ஸ் தான். அதுலேயும் வந்து வித்தியாசமான முறைகள் இருக்குது. அதாவது ஹைலைட்ஸ் இருக்குது, நாங்கள் சொல்லுவோம் கலர் மெல்ட்டிங். கலர் மெல்ட்டிங் டெக்னிக் இப்போ ட்ரெண்டிங்காக இருக்குது. அதாவது மேலே ஒரு டார்க் கலர் வந்து இப்போ ப்ரௌன் கலர்னு வச்சுக்கொள்ளும். இப்போ காப்பர் ஷேட் எடுத்துக்கொண்டாலும் மேலே ஒரு ப்ரௌன் வந்து அப்படியே அது குறைஞ்சு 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 அப்படியே காப்பருக்கு வர மாதிரி மெல்ட் பண்ணுவோம். பட்டர் இப்படி உருகி வர மாதிரி நாங்கள் மேலே இருந்து அப்படியே மெல்ட் ஆகி வரும். டார்க்லேருந்து லைட்டுக்கு வரும். அதே மாதிரி மெரூன் எடுத்தாலும் மெரூன் டார்க் மெரூன்லேருந்து அப்படியே ரெட்டுக்கு வரும். அது இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குது. அந்த மாதிரி செய்கிறாங்க. அப்புறம் கீழே மட்டும் கலர் பண்ணிக்குவாங்க. அதாவது நாங்கள் பண்ணுற ஹேர் கட்டை வச்சு நாங்கள் கலரை சூஸ் பண்ணிக்கலாம். அதாவது கலர் எப்படி பண்ணணுன்ற மெத்தட்டை நான் சொன்ன மாதிரி ஹைலைட்ஸ் பண்ணிக்கொள்ளலாம். இல்லைன்னு சொன்னால் கீழே மட்டும் இப்போ லேயர் எல்லாம் பண்ணியிருந்தா கீழே மட்டும் பண்ணுவாங்க. அந்த கேர்ள்ஸ் அழகாக கிரேப்ஸ் மாதிரி இருக்கும், கொத்து கொத்தா அழகாக இருக்கும். அப்போ அதுக்கு மட்டும் ஒரு கலர் மெரூன் அப்படியெல்லாம் பண்ணக்குள்ள அழகாக இருக்கும். அப்போ அந்த மாதிரி ஒவ்வொருத்தர் வந்து ஒவ்வொரு கலரை விரும்புவாங்க. இப்போனா நார்மலி எல்லாரும் காப்பர் தான் பண்ணுறாங்க. ஒரு சிலருக்கு அது பிடிக்காது. அப்போ அவங்களுக்கு அவங்க கேட்குற கலர்ஸை நாங்கள் மாற்றி கொடுக்கலாம்.
இப்போது ஆண்கள் வந்து முடி வெட்டினதுக்கு அப்புறமா இப்போ நிறைய பேர் வந்து செய்கிற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால் ஹேர் கலர் வந்து பண்ணுவாங்க. எனவே அந்த முடி வெட்டினதுக்கு அப்புறமாக என்ன மாதிரியான ஹேர் கலரை வந்து ஆண்களை சூஸ் பண்ணலாம்?
ஆண்கள் வந்து இப்போ ஆண்கள் வந்து நிறைய ஃபேஷனாக எல்லாம் செய்கிறாங்க. அதாவது பியர்டை வந்து பண்ணிக்கொள்கிறாங்க. இப்போ அந்த கட்டெல்லாம் வைப்பாங்க. அந்த மாதிரி செய்யக்குள்ள இப்போ கிரே ஹேர் இருக்கிறவங்க வந்து இப்போ சால்ட் அண்ட் பெப்பர் மாதிரி வச்சுக்கொள்கிறாங்க. அது நல்ல ட்ரெண்டிங்காக இருக்குது. கருப்பு கொஞ்சம் வெள்ளை கொஞ்சம் அந்த மாதிரி. அதே இதை வந்து நீங்கள் வந்து நாங்கள் நேச்சுரலாக சிலவங்க வந்து அந்த கருப்பையே இல்லாம ஆக்கிட்டு அந்த மாதிரி வெள்ளை ஹேரை வச்சுக்கொள்கிறாங்க. அது வந்து ப்ளீச் பண்ணி நாங்கள் அந்த சில்வர் டோன் போட்டு செய்யலாம். அந்த மாதிரி நிறைய பாய்ஸ் விரும்புவாங்க. சிலவங்க வந்து அங்கங்கே அங்கங்கே சொட்டு சொட்டா வச்சு அந்த மாதிரி செய்வாங்க. கேர்ள் ஹேரெல்லாம் அழகாக செட் பண்ணி நாங்கள் கேர்ளுக்கு மட்டும், அதாவது கேர்ளில் மேல் துண்டுக்கு மட்டும் செய்யக்குள்ள நல்லா அழகாக வச்சுக்கொள்கிறாங்க. அவங்க வந்து சூஸ் பண்ணக்குள்ள இப்படி தான் அவங்களும் அதே மாதிரி தான். கேர்ள்ஸ் பாய்ஸ்ன்னு வித்தியாசம் இல்லை. இந்த கலரிங்கை பொறுத்தவரையில் அவங்களோட ப்ரொஃபஷன் என்ன, ஒரு பேங்க்ல ஒர்க் பண்ணுறவங்க அந்த மாதிரி போக்குள்ள நாங்கள் வந்து எங்களே பார்த்து தான் மற்றவங்க இது பண்ணுவாங்க. அப்போ அதனால நாங்கள் வந்து அதுக்கேற்ற அப்படி கலர்ஸ் ஒரு டார்க் ஷேட் அந்த மாதிரி போகலாம். அப்போ இப்போ வந்து பியர்டு பண்ணிக்கிறாங்க, பியர்டெல்லாம் கலர் பண்ணிக்கிறாங்க. அந்த மாதிரி நிறைய ட்ரெண்டிங் ஒவ்வொரு சிலர் பண்ணுறதை பார்க்கக்குள்ள ஃபோட்டோஸை காட்டக்குள்ள எங்களுக்கே ஆச்சரியமா இருக்காடா இப்படியெல்லாம் இருக்குதா அப்படின்னு சொல்லி அதை நாங்கள் வந்து அப்டேட் பண்ணிக்கொள்ளணும். அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த கலரில் அப்டேட் பண்ணக்குள்ள எங்களுக்கு வந்து புது புது விஷயங்களை நாங்கள் படிச்சும் கொள்ளலாம், புது புது விஷயங்களை நாங்கள் ட்ரை பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் கலரை ஒருத்தருக்கு செய்ய முன்னாடி உங்களுக்கு வந்து ஒரு டவுட்டோ அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன செய்யணும்னா, நீங்கள் ஒரு முதல்ல நீங்கள் ஒரு ஹேர் பீஸ் எடுத்து நீங்கள் அதை செய்து பார்க்கணும். எவ்வளோ நேரத்தில் ப்ரோசஸ் ஆகுது, எந்த மாதிரி டைமில் எவ்வளோ நேரம் அதை வைக்கணும், அந்த மாதிரி வந்து நாங்கள் ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு டவுட்டாக இருக்கும்போது மற்றவங்களோட ஹேரில் இது பண்ணலாம். திரும்பியும் சொல்கிறேன், அது வந்து நாங்கள் வந்து ஹேண்டில் பண்ணுறது மனிதர்களை, மிஷினோ ரோபோவோ இல்லை. அவங்கள வந்து நாங்கள் வந்து ஹேண்டில் பண்ணக்குள்ளே வந்து கரெக்டாக பண்ணணும். அவங்களோட முடிகிற டைப்பில் வந்து எல்லாம் செக் பண்ணி நாங்கள் பண்ணினோம்னு சொன்னால் சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த கலரிங்கை செஞ்சு முடிக்கலாம்.
இப்போ ஒரு கிளைண்ட் உங்கள்கிட்ட வர்றாங்க, ஹேர் கலர் வந்து பண்ணணும் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட எவ்வளோ செலவாகும்?
செலவுன்னு சொன்னால் அதுதான் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ரேஞ்ச் வச்சுருக்காங்க ப்ராடக்டை பொறுத்து. இப்போ லோக்கல் ப்ராடக்ட்டும் இருக்குது, ஹை குவாலிட்டி ப்ராடக்ட்டும் இருக்குது. நான் வந்து இந்த ப்ராடக்ட் தான் யூஸ் பண்ணுங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் வந்து ப்ரொஃபஷனலான ப்ராடக்ட் யூஸ் பண்ணுங்க தயவு செய்து. என்னென்னு சொன்னால் இப்போ ப்ராடக்ட்டுக்கு ப்ராடக்ட் வித்தியாசம். நல்ல ப்ராடக்ட் யூஸ் பண்ணாலும் அதை ஸ்டேயிங் வந்து நிச்சயம். இப்போ ஒரு சிலருக்கு வந்து 1 இயர் இருக்கும், அவங்க மெயின்டைன் பண்ணக்குள்ள 1 இயர் இருக்கும். ஒரு சில ப்ராடக்ட் வந்து டக்குன்னு வாஷ் ஆகிரும். இப்போ ரெட் கலர்லாம் டக்குன்னு வாஷ் ஆகிரும். இப்போ எங்களோட ஹேர்லையுமே இப்போ நாம் கருப்பு ஹேர்னாலும் அந்த 3 கலர் சேர்ந்து இருக்கு. நான் சொன்ன மாதிரி ப்ளூ, ரெட், yellow, இது 3 எல்லாம் சேர்ந்து தான் அந்த பிளாக் இருக்குது. அப்போ அதில் வாஷ் ஆகும் போது ஃபர்ஸ்ட்டாக ப்ளூ வாஷ் ஆகி போகும். அப்போ அதனால நம்ம கலரிங்லேயும் அதே மாதிரி தான். நம்ம கலரிங்கில் இருக்கிற இதில் வந்து வாஷ் ஆகிற டைப்ஸ் இருக்குது. அப்போ அதுக்கு நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். மெயின்டைன் பண்ணுறேன்னு சொல்லக்குள்ள நீங்கள் கரெக்டான ப்ராடக்ட் யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி ப்ரொஃபஷனலான ப்ராடக்ட் யூஸ் பண்ணுங்கள். அது வந்து லாங் லாஸ்டிங்காக இருக்கும்.
மாறி வருகின்ற இந்த நவநாகரிக யுகத்தில் வந்து எல்லாருமே வந்து ஸ்டைலிஷாக வந்து இருக்க தான் ஆசைப்படுவாங்க. அது ஆண்களாலும் சரி பெண்களாலும் சரி, தங்களை வந்து ஸ்டைலிஷாக அழகாக வந்து வெளியில் வந்து காட்டிக்கொள்றதுக்கு மற்றவங்களிருந்து நாங்கள் வந்து வித்தியாசமாக வந்து தெரியணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து ஆசைப்படுவாங்க. அதுக்கு அவங்க சூஸ் பண்ணுற ஒரு மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி எது அப்படின்னு சொன்னால் இந்த ஹேர் கலரிங் சம்மந்தப்பட்ட ஒரு இண்டஸ்ட்ரி அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும். ஒரு பணபலம் அதிகமாக வந்து நிறைந்து ஓடுகின்ற ஒரு உலகம் அப்படின்னு சொல்லி இதை வந்து நாங்கள் அடையாளப்படுத்தலாம். எனவே இந்த ஹேர் கலரிங் வந்து பண்ணுகின்ற நேரத்தில் அதில் இருக்கிற சிக்கல்கள் என்ன, அதில் இருக்கிற நடைமுறையான விஷயங்கள் என்ன, அதில் அட்வான்டேஜ் என்ன, யார் யாருக்கு என்ன மாதிரியான கலர்ஸ் வந்து சூட் ஆகும், என்ன என்ன புதிய கலர்ஸ் எல்லாம் இருக்குது, ட்ரெண்டிங்கான கலர்ஸ் எப்படியெல்லாம் நாங்கள் சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை எங்களோடு இன்றைய நாளில் பகிர்ந்திருந்தார் அழகுக்கலை நிபுணர் கிருஷாந்தினி. எனவே அவங்களுக்கு மிக்க நன்றிகளை நாங்கள் நிகழ்ச்சியின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி. நானும் இந்த நிகழ்ச்சிக்கு, இந்த கலையரங்கத்துக்கு நன்றி சொல்கிறேன். எனக்கு ஏற்பட்ட அனுபவங்கள், மற்றது கலரிங்கை பற்றி இவ்வளோ தூரம் பேச கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றி.